பழனி மேற்கிரத வீதியில் லட்சுமி நாராயண பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. பழனி முருகன் கோவிலின் உப கோவிலான இங்கு சித்திரை திருவிழா ஆண்டுதோறும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அதன்படி இந்த ஆண்டு திருவிழா கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான லட்சுமி நாராயண பெருமாள் திருக்கல்யாணம் கடந்த 8ஆம் தேதி நடைபெற்றது. இந்நிலையில் திருவிழாவின் 9ஆம் நாளான திருவிழாவாக இன்று காலை தேரோட்டம் நடந்தது. முன்னதாக காலை 7 மணிக்கு சுவாமி திரு தேரோட்டம் நடந்தது. அப்போது லட்சுமி நாராயண பெருமாளுக்கு சிறப்பு பூஜை, தீபாராதனை நடந்தது. தொடர்ந்து காலை 8:15 மணிக்கு திருத்தேர் வடம் பிடித்தல் நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என கோஷம் எழுப்பியபடி தேரை இழுத்தனர். தேர் 4 ரத வீதிகளையும் சுற்றி 9 மணிக்கு நிலையை வந்து சேர்ந்தது. பின்னர் சுவாமிக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் தருமபுரி வீதியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்று திரௌபதி அம்மன் கோவில். இக்கோவில் திருவிழா ஆண்டுதோறும் சித்திரை மாதம் நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் இக்கோவிலுக்கான திருவிழா கடந்த ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதிலிருந்து கடந்த 19 நாட்களாக அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு யாகங்கள், அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சர்வ அலங்காரத்துடன் அம்மன் வீதி உலா நிகழ்ச்சியும் மகாபாரத நிகழ்வுகளை வலியுறுத்தும் வகையிலும் தெருக்கூத்து நடைபெற்று வந்தது. இதன் முக்கிய நிகழ்ச்சியாக 20ஆம் நாள் உற்சவமாக தீமிதி திருவிழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு காலை முதல் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்தனர். இதனைத் தொடர்ந்து துரியோதனனை பீமன் வதம் செய்யும் நிகழ்ச்சியும் பொதுமக்களுக்கு காப்பு கட்டி சக்தி கரகம் ஜோடித்து மரக்காணம் பூமி ஈஸ்வரர் குளக்கரையிலிருந்து சக்தி கரக வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் கோவில் எதிரில் நெருப்பு குண்டத்தில் இறங்கி தீமிதித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மரக்காணம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளிலிருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் விழா குழுவினர்கள், இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் சித்திரை திருவிழா 29ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய வேளையில் விமர்சையாக நேற்று காலை திருத்தேரோட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்று சப்த வர்ண சப்பரத்தில் அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பிரியா விடையாகிய மூவரும் ஒரே சப்பரத்தில் எழுந்தருளி மாசி வீதி வழியாக வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர். அன்னை மீனாட்சியின் திருமணத்திற்காக திருப்பரங்குன்றத்திலிருந்து வருகை தந்து அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி நேற்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வீதி உலாவின் போது மாசி வீதிகளில் தெய்வானையுடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். முருகனை கண்டதும் பக்தர்கள் அரகரா என கோஷம் முழங்க மனமுருக வேண்டினர்.
கும்பகோணம் அருகே திருப்பனந்தாள் ஒன்றியம் பந்தநல்லூர் அருகே கீழ்மாந்தூரில் அமைந்துள்ள மகாமாரியம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இவ்வாண்டு இவ்விழா கடந்த வாரம் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கி தினமும் மண்டகப்படி நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா 10 நாட்கள் விரதமிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பூக்குழியில் இறங்குதல் என்னும் தீமிதி நிகழ்ச்சியில் பங்கேற்று தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவார்கள். நேற்று மாலை நடந்த தீமிதி திருவிழாவை காண சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து 20,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டனர். 1000க்கும் மேற்பட்டோர் தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினார்கள். அப்போது தீமிதியின் போது 2 பெண்கள் உட்பட 4 பேர் பூக்குழியில் தவறி விழுந்ததில் லேசான காயம் ஏற்பட்டது. இதனையடுத்து அவர்களை தீயணைப்பு துறையினர் மீட்டு அப்பகுதியில் முகாமிட்டிருந்த மருத்துவ பணியாளர்கள் மூலம் முதலுதவி சிகிச்சை அளித்தனர். இந்த சம்பவம் தீமிதி திருவிழாவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த தீமிதி திருவிழாவில் திருவிடைமருதூர் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ராஜி, ஆய்வாளர் ராஜேஷ், கவிதா ஆகியோர் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். உலக பிரசித்தி பெற்ற மதுரை மாவட்டம் அழகர்மலை கள்ளழகர் கோவில் சித்திரை திருவிழா கடந்த 8ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. மண்டக முனிவருக்கு சாப விமோசனம் அளிப்பதற்காக இன்று மாலை கள்ளழகர் தங்கப்பல்லக்கில் மதுரை மாநகர் நோக்கி புறப்பாடாகும் நிகழ்வு நடைபெறவுள்ளது. தொடர்ந்து நாளை கள்ளழகர் எதிர்சேவை நடைபெறும். இதனையடுத்து விழாவின் சிகர நிகழ்வாக 12ஆம் தேதி அதிகாலை கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வானது நடைபெறும். இதற்காக வைகை அணையிலிருந்து நேற்று மாலை முதல் 12ஆம் தேதி வரை வினாடிக்கு 1000 கனஅடி நீரானது திறக்கப்பட்டதை அடுத்து கள்ளழகர் எழுந்தருளும் பகுதியான மதுரை ஆழ்வார்புரம் பகுதிக்கு வைகை நதிநீர் வந்தடையும். இதனை வரவேற்கும் விதமாக வைகை நதி மக்கள் இயக்கத்தின் சார்பில் மீனாட்சி அம்மன் மற்றும் கருப்பசாமி கள்ளழகர் வேடமிட்ட சிறுவர்கள் மற்றும் பக்தர்கள் பூக்களை தூவி வைகை நதி நீரினை வரவேற்றனர். அப்போது சிறப்பு பூஜைகள் செய்து வைகை நதி நீரை வரவேற்ற சிறுவர்கள் மற்றும் இயற்கை ஆர்வலர்கள் வைகை நதி பாதுகாக்க வேண்டும் என முழக்கமிட்டபடி வரவேற்றனர். கையில் கிளியுடன் மீனாட்சி அம்மன் போன்று வேடமணிந்த சிறுமியும், கையில் அரிவாளுடன் கருப்பசாமி வேடமிட்ட சிறுவனும், கள்ளழகர் வேடமிட்ட முதியவரும் ஒரு சேர வைகை ஆற்றில் நின்றபடி வைகை நதி நீரினை வரவேற்றதை அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் பார்த்து மகிழ்ச்சி அடைந்தனர். கள்ளழகர் சித்திரை திருவிழாவில் கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வு என்பது வைகை ஆற்று பகுதி அமைந்துள்ள தேனி, தேனூர், சிவகங்கை, பரமக்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் நடைபெறும் என்பதால் ராமநாதபுரம் வரை வைகை நதிநீர் சென்றடையும் வகையில் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து பேசிய வைகை நதி மக்கள் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் வைகை ராஜன், கள்ளழகர் சித்திரை திருவிழாவிற்காக வைகை அணையிலிருந்து நீர் திறக்கப்பட்டுள்ளது. இதுபோன்று வைகை நதியிலிருந்து நீர் இதுபோன்று வைகை நதியிலிருந்து தண்ணீர் வருவதை வரவேற்கும் விதமாக கடவுள் வேடமிட்ட குழந்தைகளும் முதியவர்களும் பூக்கள் தூவி வரவேற்றுள்ளோம். இது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. வைகை நதி என்பது புனிதமானது. இதனை அனைவரும் போற்றி பாதுகாக்க வேண்டும். கழிவுகளை கலக்கக்கூடாது என்று தெரிவித்தார்.
மதுரை சித்திரை திருவிழா ஒட்டி வைகை அணையிலிருந்து திறந்து விடப்பட்ட தண்ணீரை மதுரைக்கு வரவேற்கும் வருடந்தோறும் வைகை நதி மக்கள் இயக்கத்தில் சார்பில் நாங்கள் தண்ணீரை வரவேற்று மலர் தூவி இசை இசைத்து மீனாட்சி அழகர் வேஷம் போட்டு வருடந்தோறும் இந்த வைகை நதியிலிருந்து வரக்கூடிய இந்த தண்ணீரை வரவேற்கிறோம். இந்த தண்ணீர் வந்து வருடந்தோறும் ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களுடைய பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனை தான் இன்றைக்கி வைத்திருக்கிறோம். மதுரை மக்களை பொறுத்தவரைக்கும் வைகை நதியை அசுத்தப்படுத்தக்கூடாது, வைகை நதியை பாதுகாக்க வேண்டும். வருடத்துக்கு ஒரு முறை வைகை நதிக்கு அழகரே வந்து நம்ம வைகை நதியை கண்காணிக்கிற மாதிரி வந்து கொண்டிருக்கனால நம்ம வைகை நதியை வந்து அசுத்தப்படுத்தக்கூடாது என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு மதுரையில் வந்த வைகை நதியை வந்து மக்கள் சார்பாகவும் அனைவருடைய சார்பாகவும் இன்றைக்கு வரவேற்றிருக்கிறோம். மதுரை சித்திரை திருவிழாவானது பொதுமக்களுக்கான ஒரு திருவிழா. இங்கே மதுரையை பொறுத்தளவுக்கு 6 மாவட்ட மக்களுடைய ஒரு பிரதானமான ஒரு திருவிழா. இந்த திருவிழா வந்து வருடந்தோறும் வந்து இது பொதுவாக நடக்கிற விழா தான் எனக்கு இருக்கு. அதாவது விஐபி என்ற பேரில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, பொதுமக்களை தள்ளி விடுறாங்க. ஏன்னா விஐபி கார் பார்க் ஒவ்வொரு விஐபிக்கு 20 20 போலீஸ் போட்டு உள்ளே கொண்டு வருவதனால வந்து பொதுமக்கள் வந்து தள்ளுமுள்ளாகுது. எனவே வந்து பொதுமக்களுக்காக இந்த விழாவை நடத்தணும், அவங்களுக்காக மருத்துவ முகாம் வைக்கணும், குடிநீர் கழிப்பறை வசதி வைக்கணும், அதுபோக நடமாடக்கூடிய மருத்துவ உதவி சேவை மையம் வைக்கணும். யாராவது கீழே விழுந்தால் உடனே இது பண்ணுறதுக்கோ அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து தொடர்பு சொல்லக்கிற மாதிரி ஒரு எல்லா ஆப்பும் அங்கே தயாராக இருக்கணும். ஏற்கனவே வைகை காவலன் ஆப்பு அவங்க அறிமுகப்படுத்திருக்காங்க. இருந்தாலும் மக்களுக்கு எளிமையாக இந்த நிகழ்ச்சி வந்து நடைபெறுவதற்கு வந்து ஒரு தள்ளுமுள் இல்லாத ஒரு விஷயமாக அழகர் இறங்குறதுக்கு முன்னாடி விஐபிகள்லாம் உள்ளே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வெளியே போகும்போதும் மக்கள் உள்ளே வரும்போதும் மிகப்பெரிய தள்ளுமுள் இருக்குது. அந்த தள்ளுமுள்ளை சரி பண்ணி அதுக்கு முன்னாடியே யார் யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்கள வந்து அடையாளம் கண்டு முன்னாடியே வச்சு அதுக்கப்புறம் மக்களை வெளியேற்றும் போது அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே தள்ளுமுள்ளாயிருக்கு, நிறைய சேதங்கள்லாம் ஆயிருக்கு.
பால வேலை ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. வழக்கத்தோட கூட்டம் ஜாஸ்தியா இருக்கும். இது என்னதான் பண்ண போறாங்க?
இப்போ வழக்கமாக வந்து நம்ம அந்த பாலம் அந்த புதிதாக பாலம் கட்டுறாங்க. இந்த பாலத்தினுடைய பகுதியிலையும் நமக்கு நிறைய போக்குவரத்து இந்த மக்கள் ரெண்டு பக்கமும் வருவாங்க. இந்த பாலம் வேலை கொஞ்சம் கட்டுறனால கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுபோல் வந்து இந்த ரெண்டு பக்கமாக படித்துறை போட்டிருக்காங்க. இந்த படித்துறையில் வந்து ஈஸியாக நகர்ந்து வருவது மாதிரி தான் இங்கே இருக்கணும். ஆனால் இந்த படித்துறையிலிருந்து இறங்கி வருவதற்கான ஒரு சூழ்நிலை, ஏன்னா இது எந்த இடத்துல பார்த்தாலும் அழகருடைய இறங்கக்கூடிய அந்த செய்தி மேலே ஏவி மேம்பாலமாக இருக்கட்டும், அந்த பகுதியாக இருக்கட்டும், எந்த பகுதியாக இருந்தாலும் அழகர் வரக்கூடிய பகுதி வந்து எல்லா மக்களுக்கும் தெரியுற மாதிரி இருக்கட்டும். ஆனால் இவங்க கொட்டையை போட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல மட்டும் ஒரு சிலர் வந்து உள்ளே வந்து பார்க்குற மாதிரி அமைச்சிருக்கனால இது ஓப்பனாக இருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து அதிகமான மக்கள் கூடுறதுனால இப்போ ஏவி மேம்பாலத்துலேருந்து இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கட்டும், இந்த பகுதியாக இருக்கட்டும், எல்லா பகுதியுமே அடைச்சிருக்காங்க. அதனால் இதை வந்து இந்த பகுதியை வந்து ஓப்பனாக இருக்கணும். அது மாதிரி எளிமையாக மக்களை அணுகணும்.
காவல்துறை மக்களை வந்து ரொம்ப சிரமப்படுத்தாமல் மக்களோட மக்களாக இருந்து மக்கள் எல்லாம் உதவி செய்யணும். மக்களும் நல்லொழுக்கத்தோடு இந்த திருவிழாவுக்கு ஒத்துழைப்புன்னு சொல்லி வைகை நதி மக்கள் இயக்க சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். ராஜன், வைகை நதி மக்கள் இயக்கத்துடைய ஒருங்கிணைப்பாளர்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள திருக்கோஷ்டியூரில் அமைந்துள்ள 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான புராண சிறப்புமிக்க ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் திருக்கோவிலில் சித்திரை பெருவிழாவினை முன்னிட்டு ஐந்தாம் திருநாள் ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் தங்கசேஷ வாகனத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக உற்சவர் ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் சர்வ அலங்காரத்தில் தங்கசேஷ வாகனத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் 4 மாட வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். வான வெடிகள் மற்றும் மின்னொளியில் சேஷ வாகனத்தில் பவனி வந்து ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாளுக்கு ஏராளமான பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா பெருஞ்சேரி கிராமத்தில் தாரகாவனத்து சித்தர் பீடம் அமைந்துள்ளது. புராண காலத்தில் தாரகாவனத்து முனிவர்கள் ஏவிய யானையை சிவபெருமான் அழித்து ஆடையாக உடுத்திக் கொண்டதாக வழுவூர் தல புராணம் தெரிவிக்கின்றது. புகழ்பெற்ற இந்த ஊரில் 62 அடி உயரம், 62 அடி நீளம் கொண்ட ஆசியாவிலேயே மிகப்பெரிய சிவலிங்கம் தாரகாவனத்து சித்தர் பீடத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் புராண பிரதிஷ்டை விழா நாளை நடைபெறுகிறது. சித்தர் பீடத்தில் நிர்வாகி தட்சிணாமூர்த்தி தலைமையிலாக நாளை நடைபெறவுள்ள பிராண பிரதிஷ்டை விழாவினை முன்னிட்டு வாசு சாந்தி பூஜைகள், ஹோமங்கள், 2 கால யாகசாலை பூஜைகள் இன்று துவங்கின. இதனையொட்டி ரஷ்யாவில் இருந்து வருகை தந்துள்ள யூலியா என்ற பெண்மணி ஒருங்கிணைப்பில் கஜகஸ்தான், லித்துவியா, ஜெர்மன் உள்ளிட்ட 10 நாடுகளைச் சேர்ந்து 40 வெளிநாட்டவர்கள் யாகசாலை பூஜையில் பங்கெடுத்துள்ளனர். இன்று சித்திரை மாத வளர்ப்புறை பிரதோஷத்தினை முன்னிட்டு பிரம்மாண்ட நந்தி முன்பு ஓம் நமச்சிவாய் என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை பக்தி பெருக்குடன் ஓதினர். தொடர்ந்து கைலாய வாத்தியங்கள் இசைக்கப்பட்டன. இதற்கு தகுந்தவாறு பக்தி பரவசத்துடன் நடன அசைவுகளை கொடுத்தவாறு சுவாமி தரிசனம் செய்த காட்சி காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. தங்களுக்கு ஆன்மீக உணர்வு மிகுதியாக ஏற்பட்டுள்ளதாக அப்போதவர்கள் தெரிவித்தனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்பாள் சமேத ஸ்ரீ சோமநாத சுவாமி திருக்கோவிலில் சித்திரை மாத உற்சவ பெருவிழாவினை முன்னிட்டு சுவாமி அம்பாள் ரிஷப வாகனத்தில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக ஸ்ரீ சோமநாத சுவாமி பிரியாவிடை அம்மனுடன் ரிஷப வாகனத்திலும் ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்பாள் சிறப்பு அலங்காரத்தில் மற்றொரு ரிஷப வாகனத்திலும் எழுந்தருளினார்கள். தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள், தீபதூப ஆராதனை காண்பித்து கோடி தீபம், நாக தீபம், கும்ப தீபம் மற்றும் சோடச உபசாரங்கள் நடைபெற்று பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது.
நிறைவாக உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து ஏகமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. இதனையடுத்து மங்கள வாத்தியங்களுடன் சுவாமி அம்பாளை வாகனங்களில் எழுந்தருள செய்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பவனி வந்தனர். மின்னொளியின் ரிஷப வாகனத்தில் பவனி வந்த சுவாமி அம்பாளுக்கு ஏராளமான பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் திருக்கைலாய பரம்பரை தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான அருமன்ன வனமுலை நாயகி உடனாகிய ஸ்ரீ உக்த வேதீஸ்வரர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் குளத்தில் நீராடினால் சரும நோய்கள் தீரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவரால் பாடல் பெற்று தேவார தலமான இக்கோவில் சித்திரை திருவிழா கடந்த 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து 7ஆம் தேதி இரவு கோவில் வளாகத்தில் தருமபுரம் ஆதீனம் மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் திருக்கல்யாணம் நடந்தது. முன்னதாக சிறப்பு அலங்காரத்தில் அனுமன்ன வனமுலை நாயகி உடனாகிய ஸ்ரீ உக்த வேதீஸ்வரர் எழுந்துருளினர். பின்னர் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு ஹோமங்கள் நடைபெற்றது. கோவில் குருக்கள் சீர்வரிசை எடுத்து வந்து மந்திரம் முழங்க திருமங்கல்யம் அணிவித்து திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. முன்னதாக மாலை மாற்றுதல், திருஷ்டி கழித்தல் உள்ளிட்ட சுவாரஸ்யமான நிகழ்வுகளுடன் ஐதீக முறைப்படி திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இரவு பஞ்சமூர்த்திகள் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
உலக புகழ்பெற்ற குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் வருஷாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருச்செந்தூர் அருகே உள்ள குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் தசரா திருவிழா உலக புகழ் பெற்றது. மைசூருக்கு அடுத்தபடியாக இங்கு தசரா திருவிழா 10 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த திருவிழாவிற்காக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து பல்வேறு வேடமிட்டு அம்மனை தரிசனம் செய்வார்கள். இந்த குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் இன்று வருஷாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதற்காக அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு மங்கள வாத்தியங்களுடன் யாகசாலை பூஜை தொடங்கியது. தொடர்ந்து அபிஷேக திரவியங்கள் மற்றும் சீர்வரிசைகள் கோவிலை சுற்றி வலம் வந்தது. பூர்ணாகுதி நடைபெற்றது. தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்டிருந்த கும்பங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு விமான தளத்திற்கு ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காலை 10:20 மணிக்கு கோவில் மேல் தளத்தில் உள்ள கோபுர விமானத்திற்கு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மேலே போகிற கருட பறக்கலாம் பார்த்துக்க.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா திருவம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரி அம்மனுக்கு தேர் திருவிழாவும் திரௌபதி அம்மனுக்கு தீமிதி விழாவும் நடைபெற்றது. இதை முன்னிட்டு கடந்த மே மாதம் 3ஆம் தேதி முத்து மாரியம்மனுக்கு காப்பு கட்டி கொடியேற்றி கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியும், தொடர்ந்து மே 3ஆம் தேதி திரௌபதி அம்மனுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. மே 8ஆம் தேதி திரௌபதி அம்மனுக்கு அக்னி பிரவேச தீமிதி விழாவும் முத்து மாரியம்மனுக்கு திருக்கல்யாண வைபவமும் இரவு முத்து பல்லக்கில் வான வேடிக்கையுடன் சுவாமி வீதி உலாவும் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக தேரோட்ட விழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மூலவர் முத்துமாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து பல வகை பூக்களால் தங்க நகை ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட முத்து மாரியம்மன் தேரில் எழுந்தருளினார். இதைத் தொடர்ந்து தேர் வடம் பிடித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருவம்பட்டு கிராமம் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் வருகை தந்து முத்து மாரியம்மன் தாயை அருள் புரிவாயே என இதில் திருவம்பட்டு கிராமம் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் வருகை தந்து முத்து மாரியம்மா தாயே அருள் புரிவாயே என கோஷங்கள் எழுப்பி தேர் இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் தங்களது விளைநிலங்களில் விளைந்த மணிலா, கத்தரிக்காய், நெல் போன்ற விளைபொருட்களை தேர் மீது வீசி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை முன்னாள் அறங்காவலர் வெங்கடேஸ்வரா பஸ் உரிமையாளர் திருவம்பட்டு ஏழுமலை, கோவில் அறங்காவலர் செந்தில்நாதன், டாக்டர் ஆனந்த முருகன், அனைத்து உபயதாரர்கள், விழா குழுவினர்கள், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் உள்ளிட்ட செய்திருந்தனர்.
மொட்டை கவுண்டர் பிள்ளை அரிபத்தி கவுண்டர் இருந்தார். அரிபத்தி கவுண்டர் பிள்ளை எங்கள் தாத்தா முனுசாமி கவுண்டர் இருந்தார். முனுசாமி கவுண்டர் பிள்ளைக்கு பிறகு எங்கள் அப்பா வெங்கடேச கவுண்டர் இருந்தார். வெங்கடேச கவுண்டர் பிறகு நான் இருந்தேன். என்கிட்ட நான் இந்த வந்து பார்க்குறேன். இந்த திருவிழா வந்து முதல் திருவிழா வந்து மாரியம்மன் கோயில் திருவிழா செட்டியாருது. முதல் திருவிழா திரௌபதி அம்மன் கோயில் திருவிழா பிள்ளை வியாபாரம். ஆக அங்கே அப்போ இருந்த 6 தலைமுறைக்கும் 6 வகுப்பினர் வந்து திருவிழா பண்ண வராங்க. இந்த திருவிழா வந்து இந்த அடுத்த ஜாதி பிரச்சனை கிடையாது. தாழ்த்தப்பட்ட ஜாதி கூட உள்ள போகலாம் வரலாம். அவ்வளோ பெரிய வச்சுருக்காங்க. அதனால இந்த திருவிழா வந்து இப்போ செந்தில்ன்றவர் என்னுடைய பையன், என்னுடைய மூத்த மகன். அதுக்கடுத்து இன்னொரு மகன் டாக்டர் ஆனந்த முருகன். இப்போ இவங்க இருந்த திருவிழா எனக்கு பிறகு கவனிச்சுட்டு வராங்க. அதனால இந்த திருவிழா வந்து குறைஞ்ச 1815லேருந்து எங்கள் தாத்தாவுக்கு தாத்தா திருவிழா வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக அம்மா நடத்துவாங்க. பக்கத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 50-60 கிராமத்துலேருந்து அதை தெய்வமாக கொண்டாடுறாங்க. அதுக்கு முன்ன இது திரு அம்மன்பட்டு, இப்போ அதுக்கு பிறகு அது திருந்தி திரு அண்ணாமலை, திருவண்ணாமலை மாறுற மாதிரி திரு அம்மன்பட்டு திருவம்பட்டு ஆச்சு. அதனால இதை வந்து இந்த அம்மன் சக்தி வாய்ந்தது.
மாவட்டம் வல்லம் ஒன்றியம் திருவம்பட்டு. திருவம்பட்டில் முத்துமாரியம்மன்ற ஒரு அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசை கழிச்சு 5ஆவது நாள் பஞ்சமி திதி அன்று பூ ஊற்றி திருவிழா செய்வாங்க. அப்படி திருவிழா செய்யும்போது 3வது நாள் திரௌபதி அம்மன் சொல்லிட்டு இங்கே வந்து ஏழு கோவில் இருக்கு. இங்கே வந்து 7 கோவில் இருக்கு. 7 கோவிலில் 2 கோவிலுக்கு வருஷம் வருஷம் திருவிழா செய்வாங்க. அப்படி செய்யும்போது திரௌபதி அம்மன்றவங்களுக்கு 3வது நாள் திருவிழா செஞ்சு 3வது நாள் கல்யாணம் தான், திருக்கல்யாணம் நடக்கும். திருக்கல்யாணம் நடக்குன்னா கப்பையில இருந்து வருவாங்க, இந்த ஊர்ல இருந்தும் செய்வாங்க. அப்படி திருக்கல்யாணம் முடிஞ்சு 8வது நாள் மாரியம்மனுக்கு தீ மிதிப்பாங்க. மாரியம்மன்ல திரௌபதி அம்மனுக்கு தீ மிதிப்பாங்க. தீ மிதிச்சுட்டு அன்னைக்கே வந்து மாரியம்மனுக்கு வந்து திருக்கல்யாணம் நடக்கும். திருக்கல்யாணம் நடந்து மறுநாள் காலையில் வந்து மறுநாள் மதியம் ஒரு 5-6 மணிக்கெல்லாம் தேர் ஓடும். இந்த ஊரினுடைய புகழ் பார்த்தீங்கன்னா இந்த ஊர் சுத்துப்பட்ட கிராமம் 50 ஊருக்கு 50 ஊர் சுத்துப்பட்ட கிராமத்துல இருந்து இங்கே வருவாங்க. இந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவை வந்து கையெடுத்து கும்பிட்டவங்க எல்லாரும் நல்ல சுகத்தோடவும் நல்லா இருப்பாங்க, நல்ல நிலைமையில இருப்பாங்க, ஒரு குறையும் இருக்காது அவங்களுக்கு. இந்த அம்மாவை வந்து நினச்சி கையெடுத்து கும்பிட்டாவே போதும், நல்லா இருப்பாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இங்கே வந்து திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் நடக்கும். லீவில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கிறவங்க சென்னையிலேருந்து பெங்களூர்லேருந்து எங்கே இருந்து ஒன்றாலும் எந்த ஊர்ல இருந்தும் வருவாங்க. தெரிஞ்சவங்க சென்னையிலேருந்து முக்கால்வாசி பேர் இங்கே வருவாங்க. இந்த சுத்துப்பட்டம் வந்து பார்த்தீங்கன்னா திருவம்பட்டு தேருன்னா இன்னைக்கு நேற்று இல்லை, இதுக்கு ஆண்டாண்டு இது இங்கே நடந்துன்னு இருக்குது இந்த திருவிழா. இந்த திருவிழா பார்த்தீங்கன்னா எல்லா இனத்தாருக்கும் ஒவ்வொரு நாள் இந்த திருவிழா செய்யும். 11 நாள் இந்த திருவிழானுடைய இது கடைசி நாள் வந்து மஞ்சள் நீராட்டோட 11 நாள் ஆகும். அந்த 11 நாளும் பார்த்தீங்கன்னா அனைத்து இனத்தாரும் சேர்ந்து இந்த ஆளுக்கு ஒரு நாள் திருவிழா செய்வாங்க. அனைத்து இதுவும் ஒரு பாகுபாடு இல்லாமல், ஜாதி பாகுபாடு இல்லாமல் ஒற்றுமையாக நல்லபடியாக இந்த திருவிழாவை நல்லபடியாக நடத்துவாங்க எல்லா மக்களும் இந்த ஊரில். பாரம்பரியமாக வந்து கூழ் ஊற்றுறது வழக்கம் அம்மனுக்கு. அதனால் வந்து கூழும் ஊற்றுவாங்க. இந்த தேர் போகும்போது அந்த பாரம்பரியமான ஒரு வீட்டில் கூழும் ஊற்றுவாங்க. எல்லா ஜனங்களும் வந்து அந்த வெயிலில் வந்து இருந்துட்டு வராங்களேன்றதுனால அந்த கூழ் குடிக்க கூழும் ஊற்றுவாங்க. அதனால் இந்த தெய்வத்தை வந்து வணங்கிட்டு போகிறவங்க ரொம்ப சுபிட்சமா நல்ல நிலைமையில இருப்பாங்க, ஒரு குறையும் இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா 11 நாள் இந்த அம்மா நைட்டு ஊர்வலம் வருவாங்க. 11 நாள் வரும்போது அந்த அம்மா திரும்ப போய் 11 நாளும் வந்து கூத்து நடக்குங்க. இங்கே 11 நாளும் கூத்து நடக்கும். இந்த அம்மனை வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா திரும்பி அந்த அம்மாவை கொண்டு போய் அவங்க எல்லா இடத்துல சேர்க்கறதுக்கு மணி காலையில் 5-6 ஆகிடும், 5 மணி ஆகிடும் அதை சுற்றிட்டு வர்றதுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வந்து வேண்டிட்டு போகிறவங்க அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது ஃபுல்லாக அப்படியே நிறைவேறும், ஒரு குறையும் வைக்க மாட்டாங்க இந்த அம்மாவுக்கு. அடுத்தது வந்து அம்மா, ஏன்னா அப்போ தான் வந்து வெயில் குறைவாக இருக்கும். வெயிலில் ஜனங்க வந்து சூடாக இருக்குன்றதுனால, வெயில் குறைவாக இருக்குன்றதுனால 4:30 மணி வாக்கில் இந்த அம்மாவை தேரில் இட்டுன்னு வருவாங்க. இட்டுன்னு வரும்போது ஜனங்கள் லட்சக்கணக்கான மக்களாக இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லாரும் அம்மா தாயே அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை தேர் இழுத்தாங்கன்னா அப்படி ஒரு மெய்சில் இருக்கிற மாதிரி ஆகிடும். அந்த அன்னைக்கு வரைக்கும் சாமி வர மாதிரி ஆகிடும் அந்த இடத்த.